ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். பெங்களூர் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது எல்லா மக்களும் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. முன்கூட்டியே தொடங்குகிறதா கோடைக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரில் எல்லாமே ஒரு பரபரப்பாக அந்த டாபிக் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா என்ன நடக்குது, என்ன டெம்பரேச்சர் வந்து டீட்டெயிலான ரிப்போர்ட்டில் பார்க்கலாம். வாங்க நெக்ஸ்ட்டுக்குள்ளே போகலாம். நம்ம நிகழ்ச்சியை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெங்களூரில், அதாவது கர்நாடகா முழுவதுமே ஒரு வறண்ட வானிலை தொடர்வதால் வெயில் அதிகமாக காணப்படுறதால இங்கே முன்கூட்டியே கோடை தொடங்குகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எல்லாத்துக்கும் வந்துட்டுருக்கு. பொதுவாக சென்னை, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் தான் தற்போது காலை வேளைகளில் குளிர் நிலவி வருகிறது. ஆனால் பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வானி வானிலை வந்து பார்த்திங்கன்னா கடந்த பன்னிரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான வெயில் வாட்டி தான் வந்து சொல்லப்படுறாங்க. சரி, என்ன டெம்பரேச்சர் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா இந்த சீசன்லேயே அன்னைக்கு தினம் தான் வந்து அதிகபட்சமாக thirty three point six degree வந்து வெப்பநிலை வந்து நிலவிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வெப்பநிலை பார்த்திங்கன்னா பொதுவாக ஏப்ரல் மாதங்களில் தான் நம்மளால் பெங்களூரில் பார்க்க முடியும். ஆனால் இப்போ பிப்ரவரி மாதமே ஆரம்பிச்சு, அதாவது டூ மந்த்ஸுக்கு அட்வான்ஸாகவே இந்த டெம்பரேச்சர் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இது குறித்து நம்ம கர்நாடகா வெதர் எனும் எக்ஸ் வலைதளத்தில் கூறியது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது பெங்களூரில் உள்ள வெப்பநிலை இயல்பை விட மூணு டிகிரி செல்சியஸ் வந்து அதிகமாக இருக்கிறதாகவும், இதை பார்க்கும்பொழுது முன்கூட்டியே கோடைக்காலம் தொடங்கிவிட்டதான்ற கேள்வியும் எல்லாத்துக்கும் எழுந்திருக்கு. எனினும் இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை வந்து சிக்ஸ்டீன் டிகிரி தான் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. இதனால் வந்து சில்லுன்ற ஒரு கிளைமேட்டை தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம், அது நிலவிட்டுருக்கு. இந்த வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட எவ்வளோ டிகிரி செல்சியஸ் டிஃப்ரென்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்திங்கன்னா one point four degree Celsius வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் செவன்டீன் டிகிரி சிக்ஸ்டீன் டிகிரிலாம் இருக்கும் டிசம்பர் மாதத்தை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இப்போ பிப்ரவரிலேயே வந்து காட்டு காட்டுன்னு காட்டுது. இது போன்ற சீசனே இல்லாமல் பெங்களூரில் வெப்பம் ஏற்படுவதும் உலகம் வெப்பமயதலும் காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுபோல் தற்போது நிலவி வரும் லா நியூ விளைவால் தென்கிழக்கு மற்றும் வட ஆஸ்திரேலியாவில் கனமழை கொண்டு வந்திருக்கிறதாகவும், இதனால் கடலுடைய வெப்பநிலை அதிகரிப்பதால் தீபகற்ப இந்தியாவில் அடுத்த ஐந்து அல்லது ஆறு வாரங்களுக்கு வெப்பம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த லானினோ விளைவால் அப்படின்னு சொல்லி இருக்கிறது என்ன, தென்கிழக்கு மற்றும் வடகிழக்கு ஆஸ்திரேலியாவில் என்ன மழை பெஞ்சிட்ருக்கு, இதனால் இந்தியாவுக்கும் தீபகற்பத்துக்கும் வந்து எப்படி கடல் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆன்றதை பற்றி டீட்டெயிலான ரிப்போர்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. நம்ம அதை பற்றி ஒரு இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி, மிதமானது முதல் லேசான வரையிலான கிழக்கிந்திய மற்றும் தென்னிந்திய காற்றால் கர்நாடகா முழுக்க வறண்ட வானிலையை வந்து தொடரும்னு சொல்லியிருக்காங்க. பெங்களூரின் புறநகர் பகுதியில் வந்து பனிமூட்டம் ஏற்பட்டதுக்கு வாய்ப்பாடு வாய்ப்பு இருக்குது. காலை நேரங்களில் பெங்களூரில் தெளிவான மேகம் இருக்கும். இனி வரும் காலங்களில் அதிகபட்சமாக ஒரு முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் குறைந்தபட்சமாக நைட்டில் வந்து ஒரு பதினாறு டிகிரியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதேபோல் வெப்பநிலை அதிகரிப்பதும் இரவு பகலில் மாற்றங்கள் உருவாவதையும் பார்த்தா முன்கூட்டியே கோடை தொடங்குகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு தான் பதில் சொல்லியிருக்காங்க. இது பெங்களூரில் இன்றைக்கி நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது temperature thirty two degrees. Okay, so இன்னும் பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன ஏப்ரல் மேலே எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.